Damaaram சொந்தங்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் லூர்து சாமி. Damaaram ஓயாது முழங்கும் என்ற முழக்கத்தோடு நாம் அரசியல் நிகழ்வுகளையும் நாட்டு நடப்புகளையும் விவாதித்துக் கொண்டும் உரையாடி கொண்டும் வருகிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் கும்பகோணம் மறைமாவட்டத்தினுடைய புதிய ஆயர் மேதகு ஜீவானந்தம் அமலநாதன் அவர்கள். ஆயர் வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்க்கறதுல.
கும்பகோணத்துல நீண்ட இடைவேளைக்கு பிறகு மண்ணின் மைந்தர் ஆயராக ஆயிருக்கிறீங்க. அதுக்கு எங்க Damaaram குழுவினர் சார்பாக முதல்ல வாழ்த்துக்களை சொல்றோம்.
ரொம்ப நன்றி.
அப்புறம் கூடுதலா தமிழக ஆயர் பேரவையினுடைய SC/ST பணிக்குழுவின் தலைவராகவும் ஆயிருக்கிறீங்க. அதுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஆயரே, இப்ப நீங்க ஆயராகிறதுக்கு முன்னாடி விஜியா இந்த மறை மாவட்டத்துல பல சவாலான பணிகளை செஞ்சிருக்கிறீங்க. அதை கண்கூடா எங்களுடைய Damaaram குழு பார்த்துருக்கு. ஏன்னா நீங்கள் பிறந்த ஊரான மிக்கேல்பட்டி பள்ளியில் ஏற்பட்ட அந்த அவப்பெயரை துடைப்பதற்கோ அந்த இதுல கத்தோலிக்க திருச்சபைக்கே ஏற்பட்ட இருந்த ஒரு அவமானத்தை தடுத்து நிறுத்தக்கூடிய பணியில ஒரு நங்கூரமா இருந்ததுன்னா களத்துல இருந்த எங்களுக்கும் தெரியும். அது நீங்க தான். நீங்க அன்றைக்கு விஜியா இருந்து நீங்க ஆற்றிய பெரும் பணிகள். அப்படி பல சவாலான பணிகளை பார்த்துட்டு வந்திருக்கிறீங்க. இன்றைக்கு உங்களுக்கு நீங்க இதே மறை மாவட்டத்து உங்களுடைய சொந்த மறை மாவட்டத்திற்கு ஆயரா வந்திருக்கீங்க. என்னென்ன கனவுகளோட இருக்கீங்க? இன்னும் என்னென்ன இந்த மறை மாவட்டத்துக்கு நிறைவேற்றணும்னு இருக்கீங்க?
நீங்கள் சொன்னது போல மறைமாவட்ட முதன்மை தந்தையாக இருந்த பொழுது ஆற்றிய பணிகள் மிகப்பெரிய சாதனைகள் என்று நான் சொல்ல மாட்டேன். மாறாக எனக்கு எந்த பணி அவசியமோ தேவை என்று நினைத்தோனோ அதை நான் செய்ய முயன்றேன். என்னுடைய உறுதிப்பாடுகள், கன்விக்ஷன்ஸு, அது சம்பந்தமாக நான் ஒரு சில செயல்பாடுகளை முன்னெடுத்தேனே ஒழிய பெரிய சாதனை என்று சொல்ல முடியாது. மிக்கேல்பேட்டி விஷயத்தில் கூட நமது ஒரு எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும். அந்த ஊர் மக்கள் தவறாக வெளியுலகு காட்டப்படுகிற பொழுது அது இல்லை, அப்படி இல்லை என்று சொல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. அதை நாம் செய்தோம். ஆயராக வந்த பிறகு என்ன கனவுகள் என்று கேட்கிறீர்கள். பெரிய கனவுகள் இருப்பதாக நான் சொல்லவில்லை, இருக்கவும் இல்லை. ஆனால் இந்த மறைமாவட்டத்தினுடைய வளர்ச்சி, மக்களுடைய வளர்ச்சி எல்லா விதத்திலும், ஆன்மீகத்திலும் சமூக வாழ்விலும் பொருளாதார வாழ்விலும் மேம்பட வேண்டும். அதற்கு என்னென்ன முயற்சிகள் எடுக்கலாமோ அந்த முயற்சிகள்லாம் எடுக்க வேண்டும் என்பதில் எனக்கு உறுதிப்பாடு இருக்கிறது. அதை எல்லா குருக்களோடும் துறவியரோடும் மக்களோடும் இணைந்துதான் செய்ய வேண்டும். அது என்னுடைய பணி மட்டுமல்ல, எல்லோரும் சேர்ந்து செய்ய வேண்டிய பணி என்பதை முதலில் எல்லோரும் புரியும்படி தெரிவிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன்.
இல்ல, கண்டிப்பா நீங்க சொன்ன விஷயத்துல உங்களுக்கு அது சாதனைகளாக தெரியாம இருக்கலாம். ஆனா கண்கூடா பார்த்த எங்களுக்கு தெரியும் உங்களுடைய பல பணிகள் வந்து சாதனைகளாக இருந்திருக்கு அப்படிங்கிறத இந்த குருத்துவத்துல ஆன்மீகத்துக்குள்ள இருக்கிறவர்களால மட்டும், குருக்கள் கன்னியர்கள் மட்டும் புரிந்து கொள்ள முடியாத அளவுல இல்ல, வெளியில இருக்கிற சமூக செயல்பாட்டாளர்கள் கூட நீங்க மறைமாவட்ட முதன்மை குருவா இருந்த காலகட்டத்துல சமூக நல்லிணக்கத்திற்காக நீங்க இங்க ஆற்றிய பணிகள் பலர் பல இடத்துல, ஏன்னா உங்களுக்கு பாராட்டு விழா உங்களுடைய சொந்த கத்தோலிக்க திருச்சபையிலேயே நடத்தி கொண்டிருந்த காலகட்டத்துல உடனடியாக ஒரு இஸ்லாமிய அமைப்பு எல்லாம் உங்களுக்கு பாராட்டு விழா, அப்படி ஒரு பாராட்டு விழா ஒரு ஆயருக்கு முதன் முதலாக நடத்தியது எனக்கு தெரிந்தவரை உங்களுக்கு மட்டும்தான் அது கிடைக்கும். அது உங்களுடைய பணிகளுக்காக கிடைச்சது அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். ஆனா இப்ப நீங்க கனவுகள் இல்ல, எல்லாரோடையும் இணைந்து பயணம் பண்ணணும், திட்டங்கள் ஏதாவது வச்சிருக்கிறீங்களா இந்த மறைமாவட்டம்? ஏன்னா இது நீங்க துள்ளி விளையாடி ஓடி விளையாண்டு வந்த ஒரு மறைமாவட்டம். வேறொரு மறைமாவட்டத்திலிருந்து திடீர்னு வரும்போது அந்த மறைமாவட்டத்தை ஸ்டடி பண்றதுக்கே அந்த ஆயருக்கு சில ஆண்டுகள் பிடிக்கும். இப்ப உங்களுக்கு அப்படி கிடையாது. இந்த மறைமாவட்டத்துல நீங்க அனைத்துமே நீங்க தொடக்க முதலே இந்த மறைமாவட்டத்துல இருந்திருக்கீங்க. இந்த ஒவ்வொரு பங்கையும் நூக்கன் கார்னர் தெரியும்னு சொல்ற அளவுக்கு உங்களுக்கு பரிச்சயம். என்ன மாதிரியான திட்டங்கள்? ஏன்னா இங்க இருக்கிற நிறைகளும் உங்களுக்கு தெரியும், குறைகளும் தெரியும். இப்ப நீங்க எல்லாரும் இணைந்து பணியாற்றணும்னு சொன்னது அது ஒரு பொதுவான விஷயமாக இருந்தாலும், ஏதாவது திட்டம் ஒரு ஆன்மீகத்துல இந்த மாதிரியான திட்டம் இருக்குது, மக்களுடைய சமூக பொருளாதார மேம்பாடுல நான் இந்த மாதிரி திட்டத்தை வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறத எங்களுக்கு சொல்லலாமா?
மறைமாவட்டம் இதுவரை பெரும்பாலும் வெளிநாடுகளிலிருந்து வருகின்ற உதவிகளை நம்பியே நிறைய காரியங்களை செய்திருக்கிறது. ஆனால் இன்றைய கால சூழலில் அது தொடர்ந்து நீடிப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஆகவே மறைமாவட்டத்தை பொருளாதார ரீதியாக தன்னிறைவு செய்ய வேண்டும், தன்னிறைவு பெற செய்ய வேண்டும். அது செய்தால்தான் மக்களுக்கு பயனுள்ள காரியங்களை செய்ய முடியும். அது ஒரு முக்கியமான ஒரு இலக்கு. அடுத்து குருக்களிடையே ஒரு இணக்கமான உறவு ஏற்பட முயற்சிகள் எடுக்க வேண்டும்.
எல்லா குருக்களும் இந்த மறைமாவட்டத்தினுடைய நலனை மட்டுமே மனதில் கொண்டு அதை நோக்கி பயணம் செய்ய வேண்டும் என்ற ஒரு உணர்வு எல்லோரிடத்திலும் ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணம். அடுத்து துறவியர்களோடு, துறவிகள் நிறைய பேர் இருபால் துறவியர்கள் மறைமாவட்டத்தில் பல இடங்களிலே பணி செய்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கும் எங்களுக்குமான உறவு சுமூகமாக இருந்தாலும் பணிகளை ஒன்றிணைந்து செய்வதில் சுணக்கம் இருக்கிறது என்று சொல்லலாம். ஆகவே அவர்களோடும் நல்ல ஒரு உறவு ஏற்படுத்தி கொண்டு இந்த மறைமாவட்டம் எடுக்கின்ற மறைபரப்பு பணியில் அவருடைய ஈடுபாடும் ஒத்துழைப்பையும் நல்ல முறையில் பெற வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. அடுத்து ஏழை எளிய மக்கள், தலித் மக்கள் சமத்துவத்தோடு நடத்தப்பட வேண்டும். அவர்களுக்கும் மறைமாவட்டத்திலே கடமை இருக்கிறது, உரிமை இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். குறிப்பாக ஏழை எளிய மாணவருடைய கல்வியிலே அக்கறை கொண்டு அதற்கு எந்தெந்த விதங்களில் மறைமாவட்டம் உதவி செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்வதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். இதை மனதில் வைத்துக் கொண்டுதான் நான் முதலில் சொன்னேன், மறைமாவட்டம் தன்னிறைவு பெற வேண்டும் என்று சொன்னேன்.
கண்டிப்பா
அது அடுத்து அன்பியங்கள் மறை மாவட்டங்களிலே பல பங்குகளில் இருக்கிறது. அவைகள் ஒரு நல்ல அருமையான கருவிகள் நம்முடைய நற்செய்தியை அறிவிப்பதற்கு. அவைகளை உறுதிப்படுத்த வேண்டும், இன்னும் பரவலாக்கம் செய்ய வேண்டும், அவருடைய நோக்கங்களை விரிவடைய செய்ய வேண்டும். அந்த ஒரு அன்பியம் என்றால் அந்த அன்பியத்தில் உள்ள உறுப்பினரிடையே நல்ல ஒற்றுமை, பகிர்தல், பகைமையின்மை இவையெல்லாம் ஏற்பட்டு அங்கு ஒரு நல்ல குடும்ப வாழ்வு ஏற்பட வேண்டும். அந்த நோக்கத்தில் செயல்பட வேண்டும். அதற்கென பணிக்குழு இருக்கிறது, அதற்கென செயலர் இருக்கிறார். ஆகவே இது போன்ற மற்ற சபைகளையும் பக்த சபைகளையும் ஊக்குவித்து வளர்க்க வேண்டும். ஏனென்றால் எல்லோரும் செய்வதுதான் ஒட்டுமொத்த இறையாட்சி பணி.
கண்டிப்பா கண்டிப்பா. மிக சிறப்பு சுவாமி. இப்ப நீங்க பல விஷயங்கள் சொல்லிட்டு வந்தீங்க. நான் இந்த திட்டங்கள் தான் கேட்டேன். நீங்க சொல்லும் போதே எல்லா விதத்திலையுமான திட்டங்கள் மிக அருமையான உங்க திட்டங்கள் உண்மையாக இந்த மக்களுக்கு பயன் தரக்கூடிய திட்டங்களா இருக்கு. அது நிச்சயமா செயல்படுத்தப்படணும் அப்படின்னு நாங்க விரும்புறோம். அப்புறம் நீங்க உங்களுடைய குருத்துவ வாழ்வுல உங்களுடைய அந்த செமினரின்னு சொல்லக்கூடிய குருகுலத்துல இருந்த மாணவர்கள் எல்லாம் ஒன்றாக இருந்த வகுப்பு தோழர்கள் இணைந்து அக்கறைன்னு ஒரு குழு ஆரம்பித்து ஒரு இந்த திருச்சபையிலிருந்து சில முற்போக்கான செயல்பாடுகள் வேணும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருந்தீங்க. அதுல உங்கள் மறைமாவட்டத்திலிருந்து நீங்களும் அதுல அந்த அக்கறை குழுவுல ஒரு அங்கத்தினரா இருந்தீங்க. சில ஒரு புரட்சிகரமான திட்டம் தான் என்னுடைய பார்வையில அது இருக்கு. ஏன்னா சில விஷயங்களை இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா பொருளாதார ரீதியாகவும் சரி எல்லாத்துலேயும் ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கணும் அப்படிங்கிறத அக்கறை குழுல ரொம்ப தெளிவாக ஆழமாக அழுத்தி சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி இப்ப சில உங்களுடைய அக்கறை குழுல இருக்கிற தோழர்கள் இருக்கிற சில மறைமாவட்டங்கள் அந்த வெளிப்படைத்தன்மை, குழித்துறை மறைமாவட்டம், கோட்டாறு மறைமாவட்டம் போன்றவைகள்ல பங்குகள்லேயே அந்த வெளிப்படைத்தன்மையோட வரதா பாக்குறோம். இப்போ உங்க வகுப்பு தோழர்களே சிலர் திருச்சி மறை மாவட்டம் போன்றவைகள்ல அதை ட்ரையல் பண்ணி இன்னைக்கு அவர்களும் அதை போற பங்குல எல்லாம் அந்த வெளிப்படைத்தன்மையோட செய்கிறாங்க. நீங்க இன்றைக்கு ஆயரா அந்த அக்கறை குழுவில இருந்து ஆயராக, அந்த அக்கறை குழுவுல முதல் ஆயர் நீங்க தான். அந்த முதல் ஆயராக வந்திருக்கிற நீங்க அதுல சொல்லப்பட்டிருக்கிற அந்த பொருளாதார வெளிப்படைத்தன்மை என்பது இந்த மறைமாவட்ட நிர்வாகத்திலும் அது இருக்குமா?
நீங்கள் சொல்வது உண்மைதான். ஒரு அருள் பணியாளர் என்னிடம் சொன்னார், அக்கறையில் அவளை எழுதுனீங்களே, இப்போ செஞ்சு பாருங்க, பேசுனீங்க, இப்போ செய்து பாருங்க என்று சொன்னார். அதில் கூறப்பட்டிருக்கிற கருத்துக்கள் நல்ல கருத்துக்கள், திருஅவையின் முன்னேற்றத்திற்கான வழிமுறைகள் அதில் இருக்கிறது. அதில் எனக்கு மாறுபட்ட கருத்தை எப்பொழுதும் கிடையாது. ஏன்னா அதை உறுதியாக நாங்கள் நம்புகிறோம். என்னுடைய தோழர்களும் சரி நானும் சரி அதில் முழுமையான நம்பிக்கை வைத்திருக்கிறோம். இதை மறைமாவட்டத்திலே ஒரு தலைமை பணியாளராக இருந்து அவைகளை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வருகிற பொழுதுதான் பிறருடைய ஒத்துழைப்பு ஆதரவு தேவைப்படுகிறது. அதற்குத்தான் சொன்னேன், துறவியர்களோடு நல்ல உறவு, குருக்களிடையே நல்ல சுமூகமான இணக்கமான உறவு, இதெல்லாம் ஏற்பட வேண்டும் என்று சொன்னதற்கான காரணம்.
கண்டிப்பா இது காலத்துக்கும் அவசியமானதா இருக்கு. இந்த நீங்க சொன்ன ஒரு டேர்ம் நான் ஏற்கனவே அதை குறுக்கிடாம விட்டுட்டேன். இந்த குருக்களிடையே சுமூகமான உறவு என்பது இன்றைக்கு காலத்தின் அவசியமா இருக்கிறதா உணர்றேன். சொல்லுங்க.
ஆகவே அந்த அக்கறையில கூறப்பட்டிருக்கிற விடயங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான எண்ணம் எனக்கு இருக்கிறது.
அக்கறை டீம்
ஆனால் ஒரே நாளிலே இல்லை ஒரு மாதத்திலே எல்லாவற்றையும் செய்துவிட முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை.
கண்டிப்பா.
ஏனெனில் எல்லோரும் இணைந்து எல்லோரும் இந்த கருத்திலே உடன்பட்டு செயல்படுகிற பொழுதுதான் அது நடைபெறும்.
நிச்சயம்.
ஆகவே அதற்கான முயற்சிகள் எடுப்பேன். நீங்கள் வெளிப்படைத்தன்மை பற்றி பேசினீர்கள், அதில் எனக்கு முழு உடன்பாடு உண்டு. நாங்களும் குருக்களிடம் சொல்லியிருக்கிறோம், எல்லாவற்றையும் வெளிப்படைத்தன்மையாக இருப்போம். உதாரணத்திற்கு ஆலோசகர் குழு இருக்கிறது. நான் அவரிடம் கூறியது, அவர்களோடு கலந்து ஆலோசிக்காமல் எந்த ஒரு பெரிய முடிவையும் நான் ஒருபோதும் எடுக்க மாட்டேன் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறேன். அதே போன்று மறைமாவட்ட நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மையை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம்.
கண்டிப்பா.
ஒவ்வொரு ஆண்டும் நிதிநிலை அறிக்கையை எல்லா குருக்களுக்கும் முதலில் தெரிவிப்போம். ஏன்னா மறைமாவட்டத்தில் வெளிப்படைத்தன்மை இருக்கிறது என்பது உறுதிப்படுத்தப்படுகிற பொழுது ஒவ்வொரு அருட்பணியாளரும் தங்களுடைய பணித்தளங்களை அப்படி இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
ஆகவே அந்த முயற்சியில ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம்.
நிச்சயம். இன்னும் அக்கறையில வந்து நீங்க அதாவது கிறித்தவத்துல ஒரு கிறித்தவத்தினுடைய மைய கருத்துல இல்லாத ஒரு விஷயம் இந்திய திருச்சபைக்குள்ள மட்டுமே இருக்கிற ஒரு விஷயம் இந்த சாதி என்கிற ஒரு மனோநிலை. அதை குறித்து ரொம்ப காட்டமாவே அக்கறை குழுவினர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த திருச்சபையில இருக்கிறத அந்த சாதிய மனோநிலையை நம்ம எடுக்கணும்ட்டு. இதுவரைக்கும் நீங்க களமாடி இருக்கிறதும் அதற்கு எதிராகவும் உங்களுடைய பேச்சுக்களும் செயல்பாடுகளுமே அப்படிதான் அமைஞ்சிருக்கு. இன்றைக்கு நீங்க சொன்ன மாதிரியே தலைமை பணியாளரா வந்திருக்கிறீங்க. ஏற்கனவே ஒரு விஷயத்த சூசகமா சொன்னீங்க, குருக்களிடையே ஒரு சுமூக உணர்வு உறவு ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறதுல. அதுல இப்ப இங்க குருக்கள்கிட்ட மட்டும் இல்லாம மக்களிடையும் சாதிய மனோநிலையிலான ஒரு பிரிவுகள்லாம் இருக்கு. அதற்கு இந்த மறைமாவட்டம் ஒரு முன்னோடி மறைமாவட்டமா ஆகிறதுக்கான பணிகளை எப்பொழுதுமே நீங்க மேற்கொள்வீர்களா?
நல்ல கேள்வி. சாதியம் என்பது தமிழ் சமுதாயத்திற்கு ஒரு சாபக்கேடு. அந்த சாபக்கேடை திருவையும் உள்வாங்கி இருக்கிறது என்பதிலே மாற்று கருத்து இல்லை. பொதுவாக எல்லோரும் சொல்லுவது காலம் மாறிவிட்டது, எல்லாம் மாறிவிட்டது, எல்லோரும் யாரும் கீழ்த்தரமாக நடத்துவதில்லை, எல்லோருக்கும் மதிப்பு கொடுக்கிறோம் என்று வெளிப்படையாக வெளியிலே சொல்லி கொண்டிருந்தாலும், ஆனால் உள்ளுக்குள்ளே அது அருள் பணியாளர்களாக இருக்கலாம், பொதுநிலையாக இருக்கலாம், இன்னும் அது புரையோடி கிடக்கிறது அந்த உணர்வு.
கண்டிப்பா.
ஆகவே அந்த உணர்வை ஒரு சட்டம் போட்டோ ஏற்றியோ அதை மாற்ற முடியாது.
மாற்ற முடியாது.
அது மனது சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கிறது. அதனால் பாதிக்கப்படுகிற மக்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். நிறைய பங்குகளிலே இது போன்ற பிரச்சனைகளும் வந்து கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் தீர்க்கப்பட வேண்டும், எல்லா மக்களும் சமமாக நடத்தப்பட வேண்டும் என்று கொள்கை அளவிலே நாம் தெளிவாக இருந்தாலும் நடைமுறைப்படுத்துவதிலே நிறைய சிரமங்கள் இருக்கிறது. முதலில் குருக்கள் இந்த சாதிய மனநிலையிலிருந்து வெளிவர வேண்டும். அது வேதனையாக இருக்கிறது. அதிலிருந்து வெளியே வருவதற்கு நிறைய பேர் தயாராக இல்லை என்பது போன்றுதான் தெரிகிறது. ஆகவே திருஅவையில் எந்த ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் எனில் அது குருக்களுடைய மனநிலை மாறுகிற பொழுது தான் அது சாத்தியப்படும். மக்களை ஒருங்கிணைப்பது, மக்கள் எங்கெங்கெல்லாம் தங்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிறார்களோ, நாங்கள் சமமாக நடத்தப்படவில்லை, எங்களை சமமாக நடத்துங்கள் என்று சொல்லுகிற பொழுது அதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை எனக்கு. ஆனால் அதற்கு மக்களையும் நாம் தயார் செய்ய வேண்டியிருக்கிறது. இந்த விஷயத்தை அணுகுவதற்கு தனியாளாக நான் மட்டும் இல்லாமல் அதற்கு ஒத்த கருத்துடையவர்களை ஒன்று சேர்த்து ஒரு குழுவாக அமைத்து இவர்கள் அதை எப்படி அணுகலாம். ஒரு உதாரணத்திற்கு ஒரு பங்கிலே இது போன்ற பிரச்சனை இருக்கிறது, விழாக்களிலே தலித் மக்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள், அவரிடம் வரி வசூல் வாங்குவதில்லை, அவர்களை எந்த விதத்திலும் ஈடுபடுத்திக் கொள்ள, ஆனால் கலந்து கொள்ளலாம், விழாவிலே மக்களோடு கலந்து கொள்ளலாம், திருப்பலிக்கு வரலாம் என்று இருக்கிறது. ஆனால் அவர்களுடைய தெருக்களுக்கு சப்பரங்கள் செல்வதில்லை என்ற ஒரு நிலைமை நிறைய இடங்கள் இருக்கிறது. அதையெல்லாம் மாற்றுவது காலத்தினுடைய கட்டாயம். அதை நிறைவேற்றுவதற்கு அங்கங்கே குழுக்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
கண்டிப்பா சுவாமி, இப்ப நீங்க இந்த விஷயத்த பேசும்போது நம்ம மறை மாவட்டத்துல நீங்க விஜியா இருந்த காலகட்டத்தில இருந்தும் கூட, நீங்க குருவா இருந்த காலகட்டத்தில இருந்தே சில பிரச்சனைகள் தொடர்ச்சியா தீர்வு காணப்படாமலே இருக்கு.
குருக்கள் பொதுநிலை.
புறத்தாக்குடியிலிருந்து சொல்லப்போனா புறத்தாக்குடி, இன்னும் நம்ம மறை மாவட்டத்துல கோட்டப்பாளையம், இது போன்ற பிரச்சனைகள் இருக்கு. சில பிரச்சனைகள் வழக்குல இருக்குது. இதற்கெல்லாம் உங்களுடைய காலகட்டத்துல ஒரு தீர்வு, ஒரு அமைதியான தீர்வு காணப்படுமா? இன்னும் அதுல இன்னொரு கேள்வியும் இருக்கிறது. இந்த மறைமாவட்டத்துல இல்ல தமிழக திருஅவையிலேயே பெரும்பான்மையா இருக்கிற மக்களாக தலித் கிறிஸ்தவ மக்கள் இருக்கிறாங்க. இப்ப அந்த மக்கள் அதே மாதிரி குடந்தை மறைமாவட்டத்திலையும் பெரும்பான்மையினர் அவர்கள் தான். அவர்களுடைய எம்பவர்மெண்ட்டுக்கு, அவர்களுடைய முன்னேற்றத்திற்கு நீங்க நீங்க சொன்ன மாதிரி படிப்படியான வளர்ச்சியோ அந்த திட்டங்களை ஸ்பெஷலா, ஏன்னா பாதிக்கப்பட்டவர்களாக அவர்கள் இருக்கிறதுனால நம்மளுடைய பார்வை இன்னும் கூடுதலாக அவர்கள் மேல இருக்க வேண்டும், கவனம் செலுத்துறது அந்த கூடுதலாக இருக்குமா?
கவனம் செலுத்த வேண்டும்,
இந்த கோட்டப்பாளையம், புறத்தாக்குடி போன்ற விஷயங்களுக்கு அமைதியான தீர்வு சீக்கிரம் காணப்படுமா?
காண வேண்டும். அதற்கான முயற்சிகளை நிச்சயமாக எடுப்போம். பொருத்தாக்குடி பொறுத்தவரையில் அது வழக்கு நீதிமன்றத்தில் இருந்து திருவிழா கொண்டாடுகிற பொழுது எல்லோரும் சம நடத்தப்பட வேண்டும், வரி வசூல் எல்லா மக்களிடமிருந்தும் பெறப்பட வேண்டும், அவருடைய எல்லாருடைய தெருக்களுக்கும் அப்புறம் செல்ல வேண்டும் என்று ஒரு தீர்ப்பு வந்தது.
ம். ம்.
அதன்படி ஒரு வருடம் நடத்தினோம்.
ஆ.
ஒரு வருடம் அதற்காக முயற்சி எடுத்து மாவட்ட கண்காணிப்பாளர் வரை சென்று, காவல் ஆய்வாளர் வரை சென்று அதுக்கு தீர்வு கண்டு அதை நடைமுறைப்படுத்தினோம்.
ஆ. ம்.
ஆனால் அதற்கு அடுத்த வருடத்திலிருந்து ஒரு பிரிவினர் அதற்கு ஒத்து வரவில்லை.
ஆ.
ஆனால் அந்த ஒரு வருடம் கொண்டாடியது அது வந்து ஒரு நல்ல ஒரு நிகழ்வு.
ஆ.
அதைத்தான் நாம் மேற்கோள் காட்டி காட்டி மீண்டும் மீண்டும் சொல்லி கொண்டிருக்கிறோம்.
ம்.
அப்பொழுது அது நல்ல விஷயம் நடந்தது, ஏன் அது திரும்ப மீண்டும் நடத்தப்படக்கூடாது?
ஆ.
அதற்கு ஒரு சில சாதாரண காரணங்களை சொல்லி தவிர்க்க பார்க்கிறார்கள்.
ம்.
அதனால அவரோடு மீண்டும் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்பதிலே உறுதியாகவும் பேச்சுவார்த்தைகள் முன்னெடுப்போம்.
ஆ. ஆ.
அதுபோன்றுதான் கோட்டப்பாளையம் கிராமத்திலும் அந்த முன்னெடுப்புகளை நிச்சயமாக எடுப்போம்.
ம். ம். ஆ.
நாம் எவ்வளவு தூரத்திற்கு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டே இருக்க முடியுமோ அதை நடத்தி கொண்டே இருப்போம். அது நல்ல முடிவுக்கு வர வேண்டும், வரும் என்ற ஒரு ஆவல் இருக்கிறது, ஆசை இருக்கிறது.
கண்டிப்பா சார். இதுல இப்ப கூடுதலா இப்ப தலித் கிறிஸ்தவர்கள் பத்தி உங்கள்கிட்ட பேசுறதுக்கு ஒரு காரணமா அமைஞ்சது, இன்றைக்கு நீங்க தமிழக கத்தோலிக்க திருஅவையினுடைய SC/ST பணிக்குழுவின் தலைவராக ஆயிருக்கீங்க. இப்ப பணிக்குழுவின் தலைவராக இருக்கிறது தமிழகம் முழுமைக்குமே இன்னும் அந்த மக்கள் எம்பவர் பண்ணப்படாம, ஏன்னா அவர்கள் ரெண்டு விதத்துல பாதிக்கப்படுறாங்க. மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் இடிங்கிற மாதிரி இவர்கள் சமூக ரீதியாக தலித்துகளாக திருச்சபையில கருதப்படுற ஒரு நிலை, இன்னொரு பக்கம் இடஒதுக்கீடுங்கிற ஒரு விஷயத்த அவருடைய மாற்று மதத்தினர்கள்லாம் அதை அனுபவிக்கும் போது இவர்களுக்கு இடஒதுக்கீடும் இல்லை. அதே சமயத்துல நம்ம திருச்சபைகள்லையும் சரியான ரெப்ரசன்டேஷனோ இல்லை முன்னுரிமையோ கொடுக்கப்படாமல், ஏன்னா பல இடங்கள்ல முன்னுரிமை கொடுக்கப்பட சொல்லி 8 அம்ச திட்டம், 10 அம்ச திட்டம்னு நம்ம பணிக்குழுக்கள் அறிவித்த அந்த திட்டங்கள்ல கூட செயல்படுத்தப்படாம இருக்கு. இன்றைக்கு தேசிய அளவுல தலித் பாலிசின்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்கிறாங்க. அதையும் பெரும்பான்மையான இடங்கள்ல அமுல்படுத்தப்படலை அப்படின்னு குறையாக சொல்லப்படுகிறது. அந்த மாதிரிதான் செய்திகளும் வருது. இப்ப அந்த தலித் பாலிசி குறித்தோ இல்ல நீங்க இப்ப வந்திருக்கிற அந்த உங்களுடைய காலகட்டத்துல நீங்க SC/ST பணிக்குழு தலைவராக இருக்கும் காலம் வரை இந்த எம்பவர்மெண்ட்ல நீங்க கூடுதலாக கவனம் செலுத்துவதற்கோ இல்ல வேற ஏதாவது மாற்று திட்டங்கள் ஏதாவது வச்சிருக்கிறீங்களா? அதை எங்களோட பகிர்ந்துக்கலாமா?
இந்த Dalit empowerment policy of the Catholic Church of India அது வெளிவந்து சில வருடங்கள் ஆகிறது.
ஆமா,
அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். ஆனால் நீங்கள் சொல்வது போல நிறைய இடங்களில் ஒரு 25% கூட நிறைவேற்றியிருக்கிறோமா என்பது ஒரு கேள்விக்குறி.
கேள்விக்குறி.
ஆகவே இதை மீண்டும் மீண்டும் மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். ஒவ்வொரு மறை மாவட்டத்திற்கும் சொல்ல வேண்டும். இதை நடைமுறைப்படுத்துங்கள் என்று வலியுறுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அதை நிச்சயமாக நான் அந்த பிணைக்குழுவினுடைய பொறுப்பாளர் என்ற முறையிலே அதுக்கான முயற்சிகளை தொடர்ந்து எடுப்பேன்.
கண்டிப்பா சாமி. நீங்க அதே மாதிரி இந்த எஸ்சி பட்டியலில் இடம் வேண்டும் என்பது அவர்களுடைய நீண்ட கால கோரிக்கையாக இருக்குது. இதுவரைக்கும் தலித் கிறிஸ்தவ மக்களுடைய மிகப்பெரிய கோரிக்கையா எஸ்சி பட்டியலில் இணையணுன்றது இருக்கு. வருட வருடம் இந்த பணிக்குழுவின் சார்பாக இதுவரைக்குமே சம்பிரதாயத்திற்கு ஆட்களை கொண்டு போய் டெல்லியில நின்று போராடிட்டு வர மாதிரியும் மனு கொடுக்குற மாதிரியுமே இருக்கு. ஒரு முறை மிகப்பெரிய போராட்டம் நடந்து காங்கிரஸ் பீரியட்ல மக்கள் அடியெல்லாம் வாங்கினாங்க. நம்ம ஆயர்களும் குருக்களும் முன்னாடி நின்று அவர்களும் அடியெல்லாம் வாங்கி அந்த பிரச்சனை நினைச்சு, ஆனா அது அப்படியே கிடக்கு. ஆனா அதற்கான ஒரு தீர்வை ஒரு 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 தீர்வை நோக்கிய பயணத்துல ஒரு முன்னெடுப்பு கடந்த ஒரு 15 வருடங்களாக சுணக்கமாக இருக்கிற மாதிரி, ஒரு 10 வருட இந்த ஆட்சிக்கு பிறகு இதுல ஒரு சுணக்கம் இருக்கிற மாதிரி இருக்கு. இதை உங்களுடைய காலகட்டத்துல அதை இன்னும் வீரியமா கொண்டு போறதுக்கும் தமிழக திருஅவையிலிருந்து நீங்க தமிழக எஸ்சிஎஸ்டி பணிக்குழுவின் தலைவரா ஒரு வீரியமான முன்னெடுப்பு எதிர்பார்க்கலாமா?
இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நம்ம நாட்டில் மக்கள் போராட்டங்கள் என்பது
ம் ம்
கடுமையாக ஒடுக்கப்படுகிறது. எவ்வளவுதான் போராடினாலும் அரசு செவிமடுப்பதாக இல்லை.
ம்
ஒரே வழி நீதிமன்றங்களுக்கு செல்வது. நீதிமன்றத்திலே வழக்கு இருக்கிறது.
ம்.
பல வருடங்களாக அதுவும் இழுக்கடிக்கப்பட்டு கொண்டே வருகிறது.
ஆமா, கிடப்புல. ஆ.
மத்திய அரசு, ஒன்றிய அரசு பதில் சொல்ல வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறது நீதிமன்றம்.
ம்.
ஆனால் அவர்கள் காலம் தாழ்த்தி கொண்டே இருக்கிறார்கள். ஏன்னா அவர்களால் சரியான பதிலை சொல்ல முடியாது. இந்த கோரிக்கை நியாயமானது என்பது அவர்களுக்கும் தெரியும்.
ஆ.
ஆகவே நீதிமன்றங்கள் ஒன்றிய அரசை சொல்லி தப்பிக்கின்றன.
ம்.
ஒன்றிய அரசு கோர்ட்டு தீர்ப்பு சொல்ல வேண்டும் என்று இருக்கிறது. ஆனால் நிச்சயமாக ஒரு நாள் இந்த தீர்ப்பை வழங்கித்தான் ஆக வேண்டும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆகவே என்னை பொறுத்த என்ன மனதில் படுவது, போராட்டங்கள் நடத்தி அதை பெற முடியுமா என்று இன்றைய கால சூழ்நிலையில் எனக்கு ஐயப்பாடு இருக்கிறது. நீதிமன்றத்தினால் மட்டும்தான் அதை முடியும். ஆகவே அந்த வழக்கை இன்னும் வலுப்படுத்துவதற்கு இந்த எல்லா மாநிலங்களுடைய SC/ST பணிக்குழுவும் அகில இந்திய ஆயர் பேரவையில் இருக்கிற அந்த பணிக்குழுவும் சேர்ந்து அதற்கு நமக்கு நம்முடைய ஒத்துழைப்பு எப்படி கொடுக்க முடியும், அதை எப்படி இன்னும் வலுப்படுத்த முடியும் என்பதற்கான செயல்பாடுகளில் ஈடுபட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
கண்டிப்பா
அதுதான் ஒரு நிரந்தர தீர்வை கொணர முடியும் என்று நான் நம்புகிறேன்.
கண்டிப்பா.
ஆனால் நீங்கள் சொல்வது போல அது வருட வருடம் செல்வது சம்பிரதாயம்தான்.
ஆமா.
அதனால் எந்த பலனும் இருப்பதாக தெரியவில்லை. யாரும் அவர்களுக்கும் பழகி போய்விட்டது.
வளைவெட்டு.
இவர்கள் அன்று ஒரு நாள் வருவார்கள், கூடுவார்கள், செல்வார்கள். ஆகவே இதில் நிறைய விரயமாவது மக்களுடைய சக்தியும் பணமும் தான்.
கண்டிப்பா.
ஆகவே இந்த வழக்கை எப்படி இன்னும் வலுப்படுத்தி முடிவு கொண்டு வருவது என்பதிலே கவனம் செலுத்தி செயல்படுவதுதான் ரொம்ப அவசியம் என்று நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா சார். நிறைவா ஒரு கேள்வி ஆண்டவர். நீங்க முதன்மை குருவாக இருந்த காலகட்டத்துல இந்த கும்பகோணம் மண்ணுல ஒரு மிகப்பெரிய ஒரு மறுமலர்ச்சி இருந்ததா நாங்கெல்லாம் பாக்குறோம், வெளியில இருக்கிற நாங்கள். என்ன அப்படின்னா, சமூக நல்லிணக்கம் குறித்து மிக ஆவலாக மற்ற மதத்தினரோட மிக தீவிரமா பணியாற்றுறதுல இருந்தீங்க. ஏன்னா இந்த குடந்தை மறைமாவட்டம் குடந்தை மண் அப்படிங்கிறது, கும்பகோணம் என்பது ஒரு ஆன்மீக தலமாக பிற மதத்தினரால கொண்டாடப்படுகிற ஒரு மண். இந்த மண்ணிலிருந்து எந்த விதத்திலையும் மத ரீதியான தாக்குதல்கள் இந்த மாநிலத்துல எங்கு எழுந்தாலுமே முதல் குரலாக நீங்கள் இணைந்து இங்க இருக்கிற மற்ற மாற்று மதத்தினரோட மிக சிறப்பான பணிகள் உங்களுடைய மறை மாவட்ட முதன்மை குருவாக இருக்கிறப்ப மிக வீரியமா இருந்தது, மிக சிறப்பாக இருந்தது. அது மீண்டும் நீங்க இன்றைக்கு தலைமை பணியாளரா, நீங்க சொன்ன பாஷையிலேயே நான் சொன்னேன், நீங்க தலைமை பணியாளராக வந்திருக்கிற இந்த சூழல்ல அது மீண்டும் தொடருமா? அதே மறுமலர்ச்சியோட இன்னும் வீரியமாக இருக்குமா?
நிச்சயமாக அதை இன்னும் கொண்டு போய் செல்ல வேண்டும். அது காலத்தினுடைய அவசியம். என்றால் இந்த மத நல்லிணக்கத்தை நாம் பேணவில்லை என்றால் இந்த சமுதாயத்திற்கே கேடாக போய்விடும் என்று நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
சமீபத்தில் கூட ஒரு சிலர் சொல்லுகிற பொழுது, இப்பொழுது பார்த்தா நாம் தான் முன்னெடுப்பு எடுக்க வேண்டியிருக்கிறது, கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் முன்னெடுப்பு எடுக்க வேண்டியிருக்கிறது, அவர்கள் இந்துக்கள் முன்வர மறுக்கிறார்கள், நாம தான் சென்று அவரிடம் பேச வேண்டியிருக்கிறது என்று சொன்னார்கள்.
ஆ. ம்.
அது உண்மைதான். இருந்தால் நாம் அதை செய்யத்தான் வேண்டும்.
கண்டிப்பா.
நான் அதே சமயத்தில் சொன்னேன், இஸ்லாமியர்கள் முன் வருகிறார்கள், அவர்களும் இந்த முயற்சியில் ஈடுபடுகிறார்கள்.
ம். ம்.
ஆகவே அவர்கள் நமக்கு துணையாக இருக்கிற பொழுது நாம் அவரோடு இணைந்து மற்ற மதத்தினரையும் சேர்த்து செயல்படுகிற பொழுது நிச்சயமாக இது நல்ல பல பலனை தரும் எதிர்காலத்தில் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். அதை நிச்சயமாக செய்ய வேண்டும். எங்களுடைய மறைமாவட்டத்தில் அந்த பணிக்குழு மிக சிறப்பாக செயல்படுவதற்கு என்னால் இயன்றவற்றை கட்டாயமாக செய்வேன்.
கண்டிப்பா கண்டிப்பா சாமி, மிக அருமையா உங்க நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் உங்களுடைய கனவுகள், திட்டங்கள், இன்னும் பிற பணிகள் குறித்தும் அப்புறம் நாங்க கேட்ட அத்துணை கேள்விகளுக்கும் மிக அருமையான விளக்கங்களையும் பதில்களையும் அளிச்சிருக்கீங்க. உங்களுக்கு எங்கள் Damaaram குழுவினர் சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. Damaaram யூடியூப் சேனலுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேயர்களுக்கும் வாழ்த்துக்கள். உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து இந்த சேனலுக்கு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நன்றி.